ध्यानं चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு அழகான அம்பிகை, சக்தி வாய்ந்த அம்பிகை. இந்த அம்பிகை கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலத்தில் பண்ணாரி அம்மன்கிற திருக்கோவிலுடைய ஆலயத்தை தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து கொண்டு இருக்கிறது தங்க ரதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான தங்க ரதத்தில் அம்பிகை கோயிலை சுற்றி வரும் காட்சிகள் அவ்வளோ பெரிய அழகாகவே இருந்ததுங்க. அம்பிகை கிட்ட போய் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் எடுக்கிறதுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்ட்டாங்க. கிட்ட போய் எடுக்கிறதுனா எடுக்கலாங்க, ஆனால் எடுக்கக்கூடாது. தெய்வத்தோடைய வழிபாடு முறை பிரகாரம் வந்து கிட்ட போய் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறை உண்டு. நம்ம இறைவனுக்கு பயந்து தான் வாழணும். அதுக்காக நாங்கள் வந்து தூரமாக இருந்து இந்த அழகான தங்க ரதத்தை மட்டுமே நாங்கள் அழகாக சுற்றி வர காட்சிகள் மட்டும் வீடியோவாக நாங்கள் ஷூட் பண்ணியிருந்தோம். நமது குழு ஷூட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாகவும் கண்ணுக்கு விருந்தாகவும் மகிழ்ச்சியும் எங்களுக்கு கொடுத்ததுங்க. இப்படி ஒரு அழகான காட்சிகள் கண்குளிர நம்ம பார்க்குறோமோ அப்படிங்கிற மன நிம்மதியோட சந்தோஷத்தோடு அந்த இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இந்த அம்பிகை வச்சு பண்ணாரி அம்மன் திரைப்படங்களும் எடுத்திருக்காங்க. அந்த திரைப்படத்தில் ஆரம்ப கட்டத்தில் ஒரு விஷயங்கள் வந்து சித்தர் வந்து அம்பிகை கிட்ட சொல்லுவாங்க, அம்மா இந்த உலகத்தில் நீ எந்த மூலையில் இருந்தாலும் பௌர்ணமி முழு நிலா வர அன்னைக்கு மட்டுமே வந்து பக்தர்களுக்கு இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த சித்தர் வந்து அந்த அம்பிகை கிட்ட வந்து முறையிட்டு ஒரு வரன் கேட்பார். அந்த வரத்து உள்ளபடி தான் இன்றைய காலகட்டத்தை வரைக்குமே அந்த அம்பிகை வந்து அதேபடியே வந்து முழு நிலா என்னைக்கு வருதோ அன்னைக்கு இந்த கோயிலை தேடி போகிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே அருள் கொடுக்கிறதாகவும் அவங்க குறைகளை தீர்க்கிறதாகவும் வரலாறும் சொல்லுது. பொதுமக்களும் பல பேர்களும் சொல்லப்படுறாங்க. இப்படிங்க இந்த மைசூர் மலை ஓரத்தில் தாங்க இருக்குது. இந்த கோயிலை தாண்டிட்டோம்னா அப்படியே அடுத்தது அப்படியே மைசூர் மலைக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கலாங்க. இது வந்து ஒரு அடிவார மலை அடிவாரத்தில் தான் இந்த திருக்கோவில் இருக்குது. இந்த திருக்கோவிலுடைய கதைகளை படிக்கிறோம் அப்படின்னா படித்தோம் அப்படின்னா எவ்வளவோ விஷயங்கள் படிச்சுக்கிட்டே போகலாங்க. அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ மர்மங்கள், அவ்வளோ அதிசயங்கள் இந்த கோவிலில் புதைஞ்சு போய் தான் இருக்குது. மக்கள் மனசில் வந்து சில விஷயங்களை மட்டுமே திரைப்படமாக எடுத்து போட்டாங்களே தவிர இதையும் தெரியாத தாண்டி இன்னும் எவ்வளோ விஷயங்கள் மண்ணுக்குள்ளேயே இறைவனுக்குள்ளேயுமே மறைஞ்சு போயிருக்கிறது மட்டுமே உண்மையான விஷயம். இந்த ஆலயத்தில் போய் கும்பிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய குறைகளாக இருந்தாலும் தீராத வினைகளையும் தீர்த்து வைப்பாள் அப்படின்னு கூறப்படுது.
அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம நேர்மையான விஷயமாகவும் இருக்கணும், நியாயமான கோரிக்கையாக இருக்கணும், அளவுக்கு மீறின ஆசைகளாகவும் இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு உடல் சரியில்லை, ஒருத்தருக்கு பண கஷ்டம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தால் தீரும். அதுக்காக நான் பெரிய கோடீஸ்வரனாகணும், நான் பெரிய மாடி கட்டணும், நான் கோடிக்கணக்கான சொத்து சம்பாதிக்கணும்னு கேட்டாலும் நடக்காது. நம்ம தகுதிக்கு தகுந்த வேண்டுதல் வச்சா கட்டாயமாக நிறைவேறும், நிறைவேற்றி கொடுப்பாங்கிறது மட்டும் ஒரிஜினல் விஷயம். இந்த தங்க ரதாவை பார்க்கும் பொழுது எங்களுக்கு விட்டு வர மனசே இல்லை. எங்கள் கண்ணுக்கு விருந்தளிச்சுக்கிட்டே இருந்தது. இந்த தங்க ரதத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையுமே இறைவனே எங்கள் முன்னாடி வந்து காட்சி கொடுத்ததாக இருந்ததுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோயிலை சுற்றி வந்ததுக்கு பிற்பாடு கூடாரத்துக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறாங்க. இந்த காட்சிகளை தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து இந்த தங்க ரதா இன்றைய நிகழ்ச்சியோடு இது நிறைவு செய்கிறேன். நேர்களே வந்து எங்கள் சேனலுக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள். இப்படி அதிசயமான கோயிலை பற்றிலாம் கண்டிப்பாக உங்களுடைய கண் முன்னாடி நாங்கள் கொண்டு வருவோம் அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
नमः सहस्रहस्ताब्जपादपङ्कजशोभिते अणोरणुतरे लक्ष्मि महतोऽपि महीयसी। क्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी। व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी। पाशाङ्कुशेक्षुकोदण्डपद्ममालालसत्करा। दृष्टा त्वां मुमुहुर्देवाः प्रणेमुर्विगतज्वराः। तुष्णुवुः श्रीमहालक्ष्मीं ललितां वैष्णवीं पराम्। श्रीदेवाः उवाच। जयलक्ष्मी जगन्मातः जयलक्ष्मी परात्परे। जय कल्याणनिलये जय सर्वकलात्मिके।